கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் பதினேழு. கடந்த பதிவில் தீய ஆவி பிடித்தவரை குணப்படுத்துதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று சீமோன் பேதுருவின் மாமியார் குணமடைதலும் இயேசு பலருக்கு குணமளித்தலும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய மூன்று நற்செய்தியாளர்களும் இந்நிகழ்ச்சியை நான்கு வசனங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்நிகழ்ச்சி சற்று பெரிய நிகழ்ச்சி. எனவே நாம் இந்நிகழ்ச்சியை இரண்டு பாகமாக பிரித்து பதிவு செய்கிறோம். முதல் பாகம் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் எட்டு இறைவார்த்தைகள் பதினான்கு முதல் பதினைந்து வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் நான்கு இறைவார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது வரையிலும் பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இயேசு தொழுகை கூடத்திலிருந்து வெளியே வர ராயப்பரும் யாகப்பரும் பிலவேந்திரரும் யோவானும் கூட்டத்தின் நடு நடுவே வழி ஏற்படுத்தி கொடுத்து வாசலுக்கு கூட்டி சென்றிராவிட்டால் இயேசுவால் வெளியே சென்றிருக்க முடியாது. அவ்வளவு கூட்டம் இருந்தது. ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்கு வர வேண்டும் என்றார். இயேசு ராயப்பரிடம், பெத்சாய்தாவிற்கா என்று கேட்டார். அதற்கு ராயப்பர் இயேசுவிடம், இல்லை ஆண்டவரே, இங்கேதான் என் மனைவியின் வீட்டிற்கு என்றார். இயேசு ராயப்பரிடம், ஏன் அப்படி விரும்புகிறாய் என்று கேட்டார். ராயப்பர் அதற்கு, பல காரணங்கள். என் மாமியாருக்கு சுகமில்லை என்றும் இன்று கேள்விப்பட்டேன். அவளை நீர் குணப்படுத்தினால் அவள் அதை நிறுத்தி விடுவாள். அதாவது ஒருவரை பற்றி கேள்விப்படுவதும் அவரை பார்ப்பதும் கேட்பதும் ஒன்றல்ல என்பதை அவள் அறிந்து கொள்வாள் என்றார். இயேசு ராயர் ராயப்பரை பார்த்து, அப்போது அந்த தவறான மனப்பான்மையும் நின்றுவிடும் என்று நினைக்கிறாயா என்று கேட்டார். ராயப்பர் இயேசுவிடம், தவறான மனப்பான்மை என்றல்ல, ஆனால் உமக்கு தெரியுமே, ஊரில் பல அபிப்பிராயங்கள். அவளுக்கு யார் சொல்வதை கேட்க வேண்டும் என்று தெரியவில்லை. நீர் வாரும் ஆண்டவரே என்று அழைத்தார். இயேசு ராயப்பரிடம், நான் வருகிறேன், வா போவோம். எனக்காக காத்திருப்போரிடம் உன் வீட்டிலிருந்து அவர்களுக்கு நான் போதிப்பேன் என்று சொல் என்றார்.
இயேசு ராயப்பர் வீட்டுக்குள் சென்றதும், இந்த வீட்டிற்கு சமாதானம் உண்டாவதாக, நோயாளி எப்படி இருக்கிறாள் என்று கேட்டார். மூத்த மருமகள் இயேசுவிடம், காய்ச்சல் அதிகமாயிருக்கிறது, வைத்தியர் வந்து பார்த்தார், இவர்கள் அதிக வயதாகி விட்டார்களாம், நோய் எலும்பிலிருந்து இதயத்திற்கு போய் காய்ச்சலை கொண்டு வந்ததால் இந்த வயதில் ஆட்கள் இறந்து விடுவார்களாம். இவர்களுக்கு சாப்பாடும் செல்லவில்லை, அவர்களால் ஓய்ந்திருக்க முடியவில்லை. ஒரே ஆவலாதி, சத்தம், அழுகை, சாபமாகத்தான் இருக்கிறது என்றாள். இயேசு அவளிடம், அவள் உன் தாய் என்று நினைத்து பொறுமையோடு இரு, கடவுள் உனக்கு பலனளிப்பார். என்னை அவளிடம் கூட்டி போங்கள். இயேசு அவள் அவள் அருகே சென்று குனிந்து அந்த முதிய பெண்ணை பார்த்து புன்னகை பூத்தபடி, வலிக்கிறதா அம்மா என்று கேட்டார். ராயப்பரின் மாமியார் இயேசுவிடம், நான் சாகிறேன் என்றாள். இயேசு, இல்லை, நீ சாக மாட்டாய், நான் உன்னை குணப்படுத்த முடியும் என்று விசுவசிக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு மாமியார், நீர் ஏன் அப்படி செய்ய வேண்டும், என்னை உமக்கு தெரியாது என்று சொன்னாள். இயேசு அவளிடம், என்னிடம் கேட்டுக்கொண்ட சீமோனுக்காக உனக்காகவும் தான், நீ அன்பையும் ஒளியையும் காண்பதற்கு உன் ஆத்துமத்திற்கு காலம் கொடுக்கும்படியாகவும் தான் என்றார். மாமியார் இயேசுவிடம், சீமோனா, சீமோன் என்னை நினைத்தது எப்படி என்று கேட்டாள். இயேசு அவளிடம், ஏனென்றால் நீ நினைப்பதை விட சீமோன் நல்லவன், எனக்கு அவனை தெரியும், நிச்சயமாக அவன் அப்படித்தான், அவனை திருப்திப்படுத்துவதில் எனக்கு மகிழ்ச்சிதான் என்றார். மாமியார் இயேசுவிடம், அப்போ என்னை குணப்படுத்துவீரா, நான் சாக மாட்டேன் அல்லவா என்று கேட்டாள். இயேசு அவளிடம், நீ இப்போது சாக மாட்டாய், என்னை உன்னால் விசுவசிக்க முடிகிறதா என்று கேட்டார். மாமியார் அதற்கு இயேசுவிடம் சொன்னது, விசுவசிக்கிறேன், விசுவசிக்கிறேன், நான் சாகாமல் இருந்தால் எனக்கு அது போதும் என்றாள். இயேசு புன்னகை புரிந்து அவளுடைய சுருக்கம் விழுந்த தெறித்த நரம்புகள் உள்ள கையை தம் கரத்தில் எடுத்து, குணமாகு, என் சித்தம் இது, எழுந்திரு என்று சத்தமாக கூறி அப்படியே கையை விட்டார்.
மாமியார் திடீரென, ஓ எங்கள் பிதாக்களின் தேவனே, எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை, எனக்கு சுகமாகிவிட்டது என்றாள். ஆனாலும் அவள் ஆண்டவருக்கு ஒரு வார்த்தை கூட நன்றி சொல்லவில்லை. ராயப்பர் சங்கடப்பட்டு தன் மாமியாரிடம், போதகர் உங்களை குணப்படுத்தி இருக்கிறாரே, அவருக்கு ஒரு வார்த்தை நன்றி சொல்லக்கூடாதா என்று கேட்டார். அதற்கு மாமியார், நிச்சயமாக அதை நான் நினைக்கவில்லை. இயேசுவிடம் உமக்கு நன்றி, உமக்கு நன்றியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். இயேசு அவளிடம், நல்லவளாயிரு, மிக நல்லவளாயிரு, ஏனென்றால் நித்திய பிதா உனக்கு நல்லது செய்திருக்கிறார். மேலும் உனக்கு அதிக சிரமமா இல்லாவிட்டால் இன்று நான் உன் வீட்டில் ஓய்வு கொள்ள விடு. சென்ற வாரத்தில் நான் பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் சென்றிருந்தேன். இன்று காலையில்தான் இங்கு வந்தேன். எனக்கு களைப்பா இருக்கிறது என்றார். மாமியார் ஊக்கமில்லாமல், நிச்சயமாக நீர் விரும்புகிறபடி நீர் இங்கு தங்கலாம் என்றாள். இயேசு ராயப்பர், பிலவேந்திரர், யாக்கோபு, யோவான் ஆகியோருடன் சமையல் தோட்டத்தில் சென்று அமர்ந்தார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே. இயேசு, என்ன ராயப்பா? ராயப்பர், எனக்கு வெட்கமாயிருக்கிறது என்றார். இயேசு ராயப்பரை பார்த்து, அதை பொருட்படுத்தாதே என்பது போல் சைகை காட்டினார். அதோ உன் மாமியார் நம்மை நோக்கி வருகிறாள் என்றார். மாமியார் வந்ததும் வந்து, ஆண்டவரே, தயவு செய்து சாப்பிட வாரும் என்றாள். இயேசு, பெண்ணே, உனக்கு நன்றி, கடவுள் உனக்கு சன்மானம் அளிப்பாராக என்று சொல்லி மேசை சென்று மேசையில் அமர்ந்தார்கள். மாமியார் ஏராளம் ஏராளமான மீனை சூப்பாகவும் பொரித்தும் பரிமாறினாள். இதை தவிர என்னிடம் வேறெதுவும் இல்லை என்று மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். பின் அவள் தன் வழக்கப்படியே ராயப்பரை பார்த்து, நீங்கள் பெத்சாய்தாவுக்கு போனதிலிருந்து உங்கள் மைத்துனர்கள் தனியே இருந்து கூடுதலாக வேலை செய்கிறார்கள். அதனால் என் மகளுக்கு கூடுதல் வருமானம் கிடைத்திருந்தால் சரி. ஆனால் நீங்கள் அடிக்கடி வீட்டில் இருப்பதில்லை என்றும் மீன் பிடிக்க போவதில்லை என்றும் கேள்விப்படுகிறேனே என்று கேட்டாள்.
அதற்கு ராயப்பர், நான் போதகரை பின் செல்கிறேன். அவருடன் எருசலேமுக்கு போயிருந்தேன். ஓய்வு நாட்களில் அவருடன் தங்குகிறேன். என் நேரத்தை உல்லாச உல்லாசங்களில் நான் செலவிடவில்லை என்றார். மாமியார் ராயப்பரிடம், ஆனால் நீங்கள் பணம் சம்பாதிப்பதில்லையே, நீங்கள் தீர்க்கதரிசியின் வேலைக்காரனாக இருக்க விரும்பு விரும்புகிறீர்கள். அதனால் இங்கேயே மறுபடியும் வந்து விடுவதே நல்லது. நீங்கள் இப்படி புனிதர் வேடம் போடும்போது என் மகள் தன் உறவினர்களிடமாவது சாப்பிட்டுக் கொள்வாள் என்றார். ராயப்பர் மாமியாரை பார்த்து, உங்களை குணப்படுத்தியவரின் முன்பாக இப்படி பேச வெட்கமா இல்லையா என்று கேட்டார். அதற்கு மாமியார், அவரை நான் குற்றம் சொல்லவில்லை. அவர் தன் வேலையை செய்கிறார். சோம்பேறியாக இருக்கும் உங்களைத்தான் குற்றம் சொல்கிறேன். எப்படி என்றாலும் நீங்கள் ஒரு காலும் ஒரு தீர்க்கதரிசியாகவோ குருவாகவோ ஆகப் போவதில்லை. உங்களுக்கு புத்தி கிடையாது. பாவி, ஒன்றுக்குமே உதவ மாட்டீர்கள் என்றாள். அதற்கு ராயப்பர், உங்கள் அதிர்ஷ்டம், அவர் இங்கே இருக்கிறார். இல்லாவிட்டால் இயேசு, சீமோன், உன் மாமியார் நல்ல ஆலோசனை சொல்கிறாள். இங்கே கூட நீ மீன் பிடிக்க போகலாம். கப்பர்நாமிலும் நீ கடலுக்கு போவாய் என்று அறிகிறேன். நீ இங்கு திரும்பவும் வரலாமே என்றார். ராயப்பர் இயேசுவிடம், இங்கேயே மறுபடியும் வந்து தங்கவா? ஆண்டவரே, இதை பற்றி உமக்கு? இயேசு ராயப்பரிடம் ராயப்பரின் தோள் மீது கையை வைத்துக்கொண்டு, ராயப்பா, நல்லவனாயிரு. நீ இங்கே இருந்தால்தான் ஒன்றில் ஏரியில் இருப்பாய் அல்லது என்னுடன் இருப்பாய். அதனால் நீ இந்த வீட்டில் இருப்பதால் அல்லது இல்லாதிருப்பதால் என்ன வேறுபாடு ஏற்படும் என்று கேட்டார். அதற்கு ராயப்பர், நீர் சொல்வது சரி, எப்பொழுதும் அது சரியாகவே இருக்கும், அப்படியே செய்கிறேன். ஆனால் இவர்கள் என்று தம் பங்காளிகளான யோவானையும் யாக்கோபையும் காட்டினார். இயேசு ராயப்பரிடம், அவர்களும் இங்கு வர முடியாதா என்று கேட்டார். யோவான் அதற்கு, எங்கள் அப்பாவும் விசேஷமாக எங்கள் அம்மாவும் நாங்கள் அவர்களுடன் இருப்பதை விட உம்முடன் இருப்பதாக அறிந்தால் அதிக மகிழ்ச்சி அடைவார்கள், தடை சொல்ல மாட்டார்கள் என்றார்.
அதற்கு ராயப்பர், செபதேயுவும் கூட வரட்டும் என்றார். அப்போது ஏம்ஸ் என்ற ஒரு சிறுவன் அங்கு வந்து இயேசுவை தேடினான்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் நாம் பார்க்கலாம். ஆன்மீக தேடல் பாகம் பதினேழு இதோடு நிறைவடைந்தது. சீமோன் பேதுருவின் மாமியார் குணமடைதலும் இயேசு பலருக்கு குணமளித்தலும் என்ற நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.